PQRS X சுயாதீனமாக தொங்க விடப்படும் போது சமநிலை, இதில் சமநிலை புள்ளியை கேட்டிருக்காங்க. அதாவது ஒரு ஒழுங்கான பொருள்ண்டா சமநிலை புள்ளி சமச்சீரச்சில் இருக்க மட்டும், ஒழுங்கற்ற பொருளை இப்படி தொங்க விட்டு தான் கண்டுபிடிப்பாங்க. அப்போ இதை தொங்க விடும்போது சின்ன சிம்பிளான ஒரு கேள்வி உண்டு. எக்ஸுக்கும் இந்த எக்ஸுக்கும் இடையில எத்தனை பட்டி இருக்குது? 1 2 3 4 பட்டி இருக்குது. 4 பட்டி என்ன, இந்த எக்ஸுக்கும் அதாவது இந்த எக்ஸ் புள்ளி தொட்ட புள்ளிக்கும் 4 இடைவெளி இருக்குது. இந்த டீயோட இந்த எஸ்லேருந்து டி 4 புள்ளி 2 3 4. இந்த புள்ளிக்கு நேராக அப்படியே ஒரு கோடு ஒன்று கீறினோம்னா அதை எதை குறுக்கறுத்துட்டு போகுதோ அதுதான் அதில் புவியீர்ப்பு மையமாக இருக்கும். அப்போ அதில் புவியீர்ப்பு மையம் பியில் தான் காணப்படும். இருக்க விட பி. இது டிரெக்டாக செய்கிற ஒரு கேள்வி உண்டு. அதாவது ஒரு சமநிலை புள்ளி இந்த பாருங்க இருந்துக்குன்னா இந்த பொருளுக்கு இங்கே இருக்குது எஸ் டியும் இப்படி நேராக போகுது இந்த தாக்கக்கோடு. இதுக்கு 1 2 3 4 போனால் இதுக்குள்ளால போகும். இந்த பி தான் இதில் தாக்கக்கோடு போகுது. ஆகவே இதில் புவியீர்ப்பு மையம் இங்கே தான் இருக்க போகுது. அப்போ இதில் வந்து உங்களுக்கு டிரெக்டாக கேட்டிருக்க கேள்வி உண்டு. இது தெரிஞ்சிருக்கணும். ஒழுங்கான பொருளை ஒருவேளை ஒழுங்கான பொருளாக இருந்தால் அதில் சமச்சீரச்சு வழியை நம்ம கீறுனா போதும். சமச்சீரச்சுக்களை கீறினோம்டா அதுக்கிட்ட தான் அதில் புவியீர்ப்பு மையம் இருக்கும். இது ஒழுங்கான பொருள்ண்டா, நான் ஒழுங்கான பொருள் கீறல, பட் ஒழுங்கான பொருள்ண்டா சமச்சீரான வழியே இருக்கும். ஆனால் இப்படியான ஒழுங்கற்ற பொருட்கள் அப்படி தொங்க விட்டு தான் அதில் தாக்கக்கூட எங்கே விட்டுதோ அந்த இடத்துல அதில் புவியீர்ப்பு மையம் இருக்கும்.